அனைவருக்கும் Siva Ovn-இன் அன்பான வணக்கம். இதுவரை கடந்த நான்கு ஆண்டுகளாக வாட்ஸ்அப்பின் வாயிலாக தினம் ஒரு செய்தியை வழங்கி வந்த நான் இன்று முதல் யூடியூப் வாயிலாகவும் தினம் ஒரு செய்தியை வழங்குகின்றேன். தொடர்ந்து உங்கள் ஆதரவை விரும்புகின்றேன். தினம் ஒரு செய்தி. ஆயிரத்தி முந்நூற்றி மூன்று எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி இருபத்தி மூணாம் நாள் திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை, மாலை நாலே முக்கால் முதல் ஐந்தே முக்கால் வரை. மன அமைதிக்கு இரண்டு வழிகள். ஒன்று விட்டு கொடுங்கள், மற்றொன்று விட்டு விடுங்கள். இன்று மாகாளியபட்சம் ஆரம்பம், தேவமாதா பிறந்த நாள், உலக எழுத்தறிவு தினம், நடிகர்கள் தினம், தேசிய உடும்பு விழிப்புணர்வு தினம், மன்னிப்பு தினம், வயலின் இசைக்கலைஞர் குன்னக்குடி வைத்தியநாதன் நினைவு தினம். நன்றி, வணக்கம்.